கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் சுமார் 30 கோடி மதிப்பிலுள்ள டோமோதெரபிக் ரேடிசாக்ட் எனும் புதிய கருவியின் துவக்க விழா நடைபெற்றது. இதனை தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் செயல்பட்டு வருகின்றது. இம்மையத்தில் இன்று சுமார் 30 கோடி மதிப்பீட்டில் புற்றுநோயை கண்டறிந்து சிகிச்சை அளிக்கும் வகையில் புதிய டோமோகிராஃபி ரெசாக்ட் X9 எனும் கருவியை அறிமுகம் செய்துள்ளது. இதனை தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் கூறுகையில், இந்த அதிநவீன கருவி மூலம் உயராற்றல் கொண்ட எக்ஸ் கதிர்களை அனைத்து கோணங்களிலும் அனைத்து புற்றுநோய் கட்டிகளை நோக்கி செலுத்த முடியும். இந்த கருவியின் முக்கிய சிறப்பு என்னவென்றால், இதை சிகிச்சை திட்டமிடல் மற்றும் கதிர்வீச்சு செலுத்துதல் ஆகியவற்றை செயற்கை நுண்ணறிவு மூலம் ஒருங்கிணைக்கப்பட்டு செயல்படும் ஆற்றல் கொண்டுள்ளது. மிக உயர்ந்த தரம் கொண்ட மருத்துவ படங்களை எடுக்கக்கூடிய அமைப்பும் இதில் உள்ளது. கதிர்வீச்சு சிகிச்சை வழங்கும் ஒன்று செயற்கை நுண்ணறிவு அமைப்பு மூலம் அதற்கு திட்டமிட்டு கட்டிகளின் அன்றைய நிலையை இரண்டு வகையான பட அமைப்புகள் மூலம் கண்டறிந்து நோயாளியின் உடலில் உள்ள கட்டிகளின் ஏற்படத்தை சரிபார்த்து கதிர்வீச்சு செலுத்த முடியும். சிகிச்சைக்கு முன் ஒவ்வொரு கட்டையில் இருப்பிடத்தையும் சரிபார்க்கவும், சிகிச்சைக்கு பின்னர் குறிப்பிட்ட பகுதியில் கதிர்வீச்சு செலுத்தப்பட்டதையும் உறுதி செய்யவும் முடியும். அறிவியலிலும் தொழில்நுட்பத்திலும் புதுமை என்பது மறக்க முடியாத ஒன்று. இந்த துறையில், குறிப்பாக மருத்துவத்துறையில் கொண்டுவரப்பட்டுள்ள சில புதுமை சிகிச்சை முறைகள் மிகவும் விலை உயர்ந்ததாக இருந்தாலும் அவை மனித குலத்திற்கு பெரிதும் உதவியாக உள்ளது என்றார். இந்த நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, SNR and sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் லட்சுமி நாராயணசாமி, இணை நிர்வாக அறங்காவலர் ஆர். சுந்தர், அறங்காவலர்கள் நரேந்திரன், ராமகிருஷ்ணா தலைமை செயல் அதிகாரி CV Ramkumar, Ramakrishna மருத்துவமனை மற்றும் புற்றுநோய் துறை இயக்குநர் டாக்டர் குகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.